அம்மா பேர் வந்து மணியம்மா. ஒரு 10 வருஷமாக நம்மகிட்ட வேலை பார்க்குறாங்க. வேலையெல்லாம் வந்து அருமையாக பார்ப்பாங்க. அவங்கள்ட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அம்மா எப்படி இருக்க?
ஏன்னா நல்லா இருக்கேன்.
ஆ சரி, சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
சரி ரைட்டு. நம்ம சமையலுக்குள்ளே வேலை பார்க்குறிய, எத்தனை வருஷமாக வேலை பார்க்குற?
10 வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆ எப்படி இருக்கு உனக்கு? நல்லா இருக்கா வேலை பார்க்க?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
பிடிச்சிருக்கா?
சம்பளம் நல்லா தராங்கன்னு சொல்லுது.
சம்பளமும் நல்லா தராங்கல்ல?
ம்.
சரி ரைட்டு.
நல்லா வேலை நல்லா வேலை செய்தோம்.
பாதுகாப்பாக இருக்கா என்ன? நல்ல வேலை செய்கிற. சரி ரைட்டு.
ம்.
நல்லா பாதுகாப்பாக இருக்கா என்ன உனக்கு?
ஆமாம், நல்லா பாதுகாப்பு இருக்கும்.
ஆ
ஒரு சம் நல்ல மாதிரி இருக்கும். வேலை நல்லா செய்தோம், சாப்பாடு நல்லாயிருக்கும்.
ஆ சரி, நல்லா நல்லா இருக்குல்ல? சரி ரைட் ரைட்டு.
ம்.
வேறு எதுவும் குறை இருக்கா உனக்கு?
ஒரு குறையும் இல்லை. நல்ல மாதிரி பார்க்காவ.
ஒரு குறையும் இல்லை.
ஐயா கூட போவேன், ஐயா கூட வருவேன்.
எந்த ஊருக்கெலாம் போயிருக்க?
ஆமாம், தூத்துக்குடி,
ம்.
நாங்கள் என்ன கடையநல்லூர்.
ஆ நிறைய ஊருக்கு போயிருக்க, ஊர் பேரெல்லாம் சரியாக சொல்ல தெரியல, அப்படி தானே?
என்ன? ஆமாம், என்ன ஞாபகத்தான் வச்சுட்ருக்கேன்.
ஆமாம். சரி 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 சரி.
தூத்துக்குடி, கடையநல்லூர், ஏர்வாடி.
ம் ம் இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் போயிருக்க.
ஆமாம்,
சரி சரி. எல்லா ஊர்லேயும் பிரியாணிலாம் எப்படி இருக்குன்னு மக்கள் சொல்கிறாங்க.
நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் சீட்டு கொண்டாந்துருக்கேன் கொடுக்கறதுக்கு.
சரி சரி. அப்படியா? சீட்டா விசிட்டிங் கார்டா?
வச்சுக்க, எங்கே கொண்டாந்துருக்கேன்.
ஆ கேட்குறாங்களோ? உன்னை பார்த்தும் கேட்குறாங்க என்ன?
ஆமாம், என்கிட்டையும் எங்கள் அக்காவை நான் கொடுத்துருக்கேன்.
சரி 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 சரி. நம்ம டீமில் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்கல்ல, எல்லாருமே நல்லா பழகுறாங்களா எப்படி?
ம். ஆமாம், நல்லா பழகிட்டா இருக்காவ, நல்ல மாதிரி வேலை செய்தாங்க.
சரி ரைட். எந்த குறையும் இல்லை.
ஒரு குறையும் இல்லை, நல்லாயிருக்கு.
சரி சரி சரி. பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்ல போகிற? நன்றி சொல்கிறியா?
ஆ, நன்றி.
சரி சரி. ஒரே சிரிப்பு தான் போங்க.